முறையான ஆவணங்கள் இன்றி கொண்டுவரப்பட்ட மலைமண் லாரியுடன் பறிமுதல், டிரைவர் கைது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு இரவு நேரங்களில் வெளி மாவட்டங்களில் இருந்து லாரிகள் மூலம் மணல் கடத்தி வரப்படுவதாக கனிம வளத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து புவியியல் மற்றும் கனிம வளத்துறை உதவி இயக்குநர் சுகுணா, சிறப்பு உதவி தாசில்தார் அண்ணாமலை மற்றும் அதிகாரிகள் போரூர் சுங்கச்சாவடி அருகே வாகன சோதனையில் நேற்று இரவு ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக மண் ஏற்றி வந்த லாரியை மடக்கி சோதனை செய்தனர். அதில் முறையான ஆவணங்கள் இன்றி மலை மண் எடுத்து வரப்பட்டது தெரியவந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் பகுதியில் இருந்து மாதாவரம் நோக்கி அந்த லாரியில் 9 யூனிட் மண் கொண்டு வரப்பட்டது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து அந்த லாரியை பறிமுதல் செய்து டிரைவர் சந்தோஷ் என்பவரை பிடித்து கனிம வளத்துறை அதிகாரிகள் மதுரவாயல் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதுகுறித்து மதுரவாயல் போலீசார் வழக்கு பதிவு செய்து டிரைவர் சந்தோஷை கைது செய்து லாரியை பறிமுதல் செய்தனர்.